MSK-MASJIDH SEVAI KUZHU சார்பாக ஒன்றே ஒரு செய்தி மட்டும் நான் நினைவுபடுத்துகிறேன். வளருகிற இளம் தலைமுறையினர், பதின்ம பருவத்தினர், டீனேஜ், அவங்க வளரும் போது லட்சியம் இல்லாமல் ஏதோ படிச்சதை படிப்போம், ஏதாவது ஒரு வேலை கிடைக்கட்டும், இந்த லைஃப்ல ஒரு சமுதாயத்தினுடைய அக்கறை இல்லாமல் வளர்ந்து கொண்டிருக்கிற இந்த தலைமுறையினருக்கு தர்பியா செய்வது என்பது காலத்தின் கட்டாயம், ஒரு பெரிய சவால். நிறைய மக்தப் மதரசாக்குடைய பேரண்ட்ஸ் மீட் போதெல்லாம் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, பொதுவாக என் பையன் என் பேச்சை கேட்க மாட்டான், என் புள்ள என் பேச்சை கேட்கறது இல்லை, எதிர்த்து பேசுறாங்க. நிறைய பேர் எழுதி தருகின்ற முக்கியமான செய்தி யாரு, இந்த 13 14 தாண்டி 10th வரும் போது அந்த அப்படிப்பட்ட ஒரு போக்கும் மனோநிலையும் அவர்களுக்கு உருவாக்கப்பட்டு விடுகிறது அல்லது புகுத்தப்பட்டு விடுகிறது. அதற்கு வெளிப்புற சூழ்நிலைகளை சொல்லலாம், ஊடகங்களை சொல்லலாம், இப்படியே போயிட்டு இருக்கு. எனவே இந்த தலைமுறையினரை அட்வைஸ் பண்றதெல்லாம் அவங்களுக்கு வெட்டிக்காயா கசக்குது, பாவற்காயாக கசக்கிறது. பா, நான் கஷ்டப்பட்டேன், உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன்னா நீ கஷ்டப்பட்ட என்னை வளர்க்கிற, அதுக்கு கடமை என்று பேசுகிற ஒரு தலைமுறை உருவாகி கொண்டிருக்கிறது. எதை எதையும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தலைமுறையை சீர்திருத்துவதற்கான ஒரு சின்ன முயற்சியாக மஸ்ஜித் சேவை குழு சார்பாக 3 ஆலிம் பெருமக்கள் வருகை தந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுக்க அது போன்று 16 ஆலிம்கள் சென்றிருக்கிறார்கள். இப்போது அவர்களுடைய பணி என்னன்னா, நமது மஹல்லாக்கில் இருக்கிற நலிவடைந்தவர்கள், ஊனமுற்றவர்கள், இயலாதவர்கள், ஆதரவற்றவர்கள், அனாதைகள், பெற்றோரை இழந்தவர்கள், இப்படி ஒவ்வொருவருக்கும் பல வகைகளிலே உதவி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது அல்லவா? அவங்களை கூட்டிட்டு போய் இந்த மஹல்லாவில் இருக்கிற சிறுவர்கள், அதாவது ஒரு இரண்டரை பருவத்தை தாண்டிய பதின்ம பருவத்தில் டீனேஜ், அந்த பசங்க எல்லாம் கூட்டிட்டு போய் கஷ்டவாளிகளை கூட்டிட்டு போய் காமிக்கிறது. காமிக்கும் போது அவங்க படுற கஷ்டத்தை பார்க்கும் போது நீங்க ஏன் இந்த நிலைக்கு ஆளானீங்கன்னு ஒரு கேள்வி கேட்க வைக்கிறது. அப்ப அவங்க சொல்லுவாங்கல்ல, பல காரணங்களை சொல்லுவாங்கல்லவா, நான் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இப்படி ஆயிட்டேன். அந்த கஷ்டங்களை புரிகிற போது என்ன என் ரப்பு எப்படி வச்சிருக்கான், நன்றி உணர்வு அவர்களுக்கு வரும். ஒன்று. ரெண்டாவது, இது போன்ற நிலைக்கு நான் ஆளாயிடக்கூடாதுங்கிற லட்சியம் இவர்களுக்கு வரும். கடந்த நாட்களில் நேற்றைய முன்தினம் கூட மாணவர்களை நமது மஹல்லாவில் இருந்து அழைத்து சென்றார்கள். அப்படி போயிட்டு வந்த பசங்க ஒவ்வொருத்தரும் பேசின செய்திகளில் ஒன்று, ஒருத்தர் சொன்னாரு, இந்த மாதிரி வட்டி கடன்ல போய் மாட்டி தான் நான் இப்படி ஆயிட்டேன். அப்ப அந்த பையன் சொல்றான், இது மாதிரி நான் ஆயிடக்கூடாதுன்னு நான் இப்பவே நான் உறுதி எடுத்துட்டேன். ஒருத்தர் சொன்னார், நான் காரு மாறா வண்டி ஓட்டி கீழே விழுந்து வண்டி என் முதுகுல விழுந்து ஸ்பைனல் கார்டு போய் படுத்த படுக்கையா கிடக்கிற 3 வருஷம் எல்லாரும் உதறிட்டாங்க.
அப்ப நான் தாறுமாறா ஜிக்ஜாக் போட்டு ஓட்டக்கூடாது நான் முடிவுக்கு நான் வந்துட்டேன். இப்போ இதை உபதேசமாக சொன்னா அதை பெருசா எடுத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை இந்த தலைமுறை. நடந்ததை நிகழ்வாக காட்டுகிற போது, அதை பார்க்கிற போது இயல்பாக ஒரு படிப்பினை ஏற்படும் அல்லவா? அதற்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் யார் நம்முடைய மஹல்லாவை சார்ந்திருக்கிற பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளையை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினமும் நாளைய தினமும் அசர் முதல் இஷா வரையிலான அந்த குறுகிய நேரத்தில் இப்படிப்பட்ட நலிவடைந்தவர்களை நேரில் சந்தித்து அதன் மூலம் நமக்கு படிப்பினையையும் தர்பியத்தையும் ஏற்படுத்துவதற்கான முயற்சியை தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.